Pandian ஸ்டோர்ஸில் இன்னைக்கு புடவை செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் எது நல்லா இருக்கோ அதை செலக்ட் பண்ண அம்மா கூப்பிட்டாங்கன்னு அரசி கூப்பிடுறாங்க. அண்ட் பாண்டியன் சரவணன் கிட்ட அந்த பொண்ணுக்கு எந்த புடவை நல்லா இருக்கும்னு செலக்ட் பண்ண சொல்றாரு. சரவணன் ஒவ்வொரு புடவையா எடுத்து தங்க மயிலுக்கு வச்சு பார்க்குற மாதிரி நினைச்சு பார்த்து புடவையும் செலக்ட் பண்றாரு. அண்ட் கோமதியும் இதுதான் எங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் பாண்டியன் நீங்க ஒவ்வொருத்தரும் ஐயாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்துக்கோங்கன்னு சொல்றாரு. இதை கேட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ட் பாண்டியன் சரவணனுக்கு பட்டு வேஷ்டி சட்டை எடுக்கிறாரு. துணிலாம் எடுத்துட்டு பில் போட போறாங்க. அப்போ கோமதி உங்களுக்கு துணி எடுக்கலையான்னு கேக்குறாங்க. பாண்டியன் வேணா, என்கிட்ட நிறைய இருக்குன்னு சொல்றாரு. ஆனா கதிர் அதெல்லாம் எடுத்தாச்சு, அதுவும் அதுலதான் இருக்குன்னு சொல்றாரு. சரவணன் அப்பாவுக்கு எடுக்கணும்னு கதிர் தாமா எடுத்தான்னு சொல்ல பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இன்னொரு பக்கம் தங்கமயிலுடைய அப்பா செலவுக்கு ஒரு லட்சம் ஆகும், என்னால நாற்பதாயிரம் தான் பெரட்ட முடிஞ்சதுன்னு சொல்றாரு. தங்கமயிலுடைய அம்மா வீடு ஃபுல்லா அலசி உண்டியிலையும் உடைச்சி நாற்பத்தி எட்டாயிரம் பணம் கொடுக்குறாங்க. இதை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அண்ட் தங்கமயிலுக்கு மீனா புடவை போட்டோவை அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்த்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனா மயிலு எனக்கு இந்த டிசைன் பிடிக்கலமா, இது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லட்டுமான்னு கேக்குறாங்க. ஆனா அப்படி சொல்லாத, பிடிச்சிருக்குன்னு சொல்ல சொல்றாங்க. ஆனா தங்கமயில் பிடிக்காத எப்படிமா பிடிச்சதுன்னு சொல்ல முடியும், நான் அப்படிதான் சொல்ல போறேன்னு சொல்றாங்க. ஆனா அப்படி சொல்லாத, பிடிச்சிருக்குன்னு சொல்லுன்னு கம்பல் பண்றாங்க. தங்கமயிலும் மீனாவுக்கு எனக்கு இந்த புடவை பிடிச்சிருக்குன்னு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாங்க. உடனே கோமதி நாம எடுத்த புடவைய எந்த குறையும் சொல்லாம சரின்னு சொல்றா, அப்ப நம்ம பேச்சுக்கு கண்டிப்பா மறுபேச்சு பேச மாட்டான்னு சொல்றாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.